ஹல் ஹல். ஏ ஊரு மதுரை பக்கம், ஏ பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். ஏ ஊரு மதுரை பக்கம், ஏ பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீ தூங்கு நிலமோ தூங்கு, ஆகாய நிலமோ தூங்கு, நான் தூங்க மாட்டேன் ராக்கோழிதான். விண்ணோடு நூலும் இல்லை, பின்னோடு வானும் இல்லை, விண்ணோடு நூலும் இல்லை, பின்னோடு வானும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா. ஏ ஊரு மதுரை பக்கம், ஏ பாட்டு மனசில் நிற்கும், நாம் பாடு நேரம் ராப்போதுதான். யார் யாரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்னக்கிளையே, வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊரார எட்டி விட்டு ஏறி நிற்கும் தன்னந்தனியே, ஆக போல உன்னத்தானே நான் கேட்கிறேன். வீதியோடு போது அடி தங்கச்சி, குடிகாரல்ல இவனோ கட்சி, பாட்டாலே சூட்டியும் அதனால பாடுறேன். ஏ ஊரு மதுரை பக்கம், ஏ பாட்டு மனசில் நிற்கும், நாம் பாடு நேரோ ராப்போதுதான். நீ தூங்கு நிலமோ தூங்கு, ஆகாய் நிலமோ தூங்கு, நான் தூங்க மாட்டேன் ராக்கோழிதான். எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கே என்னும் போல வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு செல்லையே எங்கனோ. வந்தாரை வரவில் வைப்போம், விட்டு போன சேவில் வைப்போம், வேண்டாத வாரம் இல்லாயே தாங்கணும். பூ பூப்பதில் காயாகுமா, காயானதில் கனியாகுமா, இதற்காக மாடலாமா அதனால பாடுறேன். ஏ ஊரு மதுரை பக்கம் ஏ பாட்டு மனசில் நிற்கும், நாம் பாடும் நேரோ ராப்போதுதான். நீ தூங்கும் நிலமோ தூங்கும் ஆகாய நிலமோ தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராக்கோழிதான். என்னோடு ஊரும் இல்லை பின்னோடு வானும் இல்லை, என்னோடு ஊரும் இல்லை பின்னோடு வானும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா. நீ ஊரு மதுரை பக்கம் நீ பாட்டு மனசில் நிற்கும், நாம் பாடும் நீரோ ராப்போதுதான். நாம் பாடும் நீரோ ராப்போதுதான். வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க மாப்பிள்ள. அப்படி போடியா ஐயா மாதிரி ஆத்தா மாதிரி வணக்கம். அப்படி போடியா போடியா ஆயா ஆயா. ஹலோ வணக்கம். ஐயா மாதிரி ஆத்தா மாதிரி வணக்கம். ஹலோ ஆசை எனக்கு எனக்கு
அம்மா மாதிரி ஐயா மாதிரி வணக்கம். உங்க ஆட்சி கிடைக்கிற எனக்கு
ஆகி
வணக்கம். உங்க திருச்சாக நல்லா இருக்கும்.
மோடி சிறுவரி சிறுமியரை வணக்கம். நீங்க சிரிச்சா Nadagam தான் நடக்கு.
ஒரு பெரியமாரி பெரியமாரி வணக்கம்.
அப்படி
உங்களோட புரிதல் எனக்கு.
ஆற பெரியமாரி பெரியமாரி வணக்கம். உங்க சொத்துலாம் உங்க எனக்கு.
மாமரே மச்சமாரி வணக்கம்.
சரி
மதிப்பு மச்ச Nadagam இருக்கும்.
ஆடி மமமார அத்தமாரி வணக்கம். உங்க மதிப்பு Nadagam தான் நடக்கு.
பெரியமாரி பெரியமாரி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பெருமையோட Nadagam நடக்கும்.
பெண் Nadagam தான் நடக்கு. பாப்பியா போடு அப்படி இந்தா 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 அப்படி நைவ நைவ கொடுங்க.
கொண்டாட்டி சோறு போட்ட அதை வர இதை வர கொண்டாட்டி சோறு போட்ட
Papoon ஆஹா அத வர இத வர Papoon கொட்டைக்கு மேல வந்த Papoon
கொடுக்கு மேல கொடுக்கு போடுது,
அப்படி
கொடுக்கு மேல கொடுக்கு போடுது.
உன்னைய விரட்டி விரட்டி இழுக்க போகுது. நீ ஆத்தா துரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காம பொரியா.
ஒரு கையளவு நெஞ்சத்திலே கடலளவு அந்த மச்சான் அளவு வேலையிலே அதுதான் காதல் மச்சான்.
அப்படி
எங்க நாலு பேருக்கு நம்ம செஞ்ச அதுவே போதும் மச்சான்.
சுய் சுய்
பொங்கி
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டு நடி கட்ட அழகி கையில் வந்தா கடிச்சு தின்னு நடி.
அண்ணாத்தா ஆடுதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ,
என் நாட்டு ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
அண்ணாத்தா ஆடுதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு ரெண்டதான் ஒத்துக்கோ ஒத்து, ஆட்டோர மேகம் குறும்பாடு அதை போட்டா நமக்கு சாப்பாடு. ஏறி நான் ஏறுவேன் நான் தீருவேன். அண்ணாத்தா ஆடுதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேததான்.
ஆளு நாலு ஆளி மாப்பிள்ள அழுத்தமான ஆளி, ஆளு நாலு ஆளி மாப்பிள்ள அழுத்தமான ஆளி.
ஆஹா அப்படியாங்க.
பச்சை பார்வை தீராதையா மச்சாங்குடி மாறாதடி.
பச்சை பார்வை தீராதடி மத்த குறி மாறாதடி. செடியே கட்டணும் கட்டணும்.
ஏ வச்சிக்க வச்சிக்க வாய் இடுப்புல அடி பச்சை கிழிச்சு சுட்டுவோம் அடிப்புள்ள.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதெங்கும்
ஓடியா தேடி கட்டி போனதினா
நம்ம பழப்பு என்னாகுமோ விட்டுடுவது அட வேணாம் தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி.
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை வீடு நாங்க உங்களை நம்பி.
ஆட்டோட்ட பூவனைக்கு நானா ஒரு பாட்டுல ரெண்டு ரூபா பறக்கேன்.
வாரியா ஆத்தே
ஆட்டோட்ட பூவனைக்கு நானா ஒரு பாட்டுல ரெண்டு ரூபா பறக்கேன். வாடி கொண்ட யாரும் கொண்டதில்லை.
ஆடி ஆடி ஒரு பார்வையாலே என்ன ஓங்கி வெளுத்தவளே.
சரி மம்ம மம்ம நடக்க பிள்ளாரே.
ஆயா ஆத்தே ஆத்தி கண்ணு லேசா கண்ணு லேசா இந்த கணக்கு கண்ணாடே
அத வர இத வர பப்பு கொண்டாட்டி பருவத சப்பு.
பப்புன்னு ஆடி அகவர இவர பப்புன்னு துட்டுக்கு மேல வந்த சப்புன்னு.
அம்மா மாதிரி ஐயா மாதிரி ஆட்சி கிடைக்கிற நேரம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அம்மா மாதிரி ஐயா மாதிரி வணக்கம். உங்க ஆட்சி கிடைக்கும். எந்த ஒரு மேலக்காரங்க பூரா கேதாடியா அடிக்கிறீங்களா?
என்ன ஏ கேதடியா
அருமையா வாசிக்கிறீங்களா? இப்போ பரவாயில்ல, பக்கம் மேல பக்கம் மேல கலந்துதான் இருக்கீங்க. பரவாயில்ல, இப்படிதான் பொருட்களை சொல்லி சுருக்கண்டே. அன்பு சார்ந்த பெரியவர்களுக்கும் பெற்றிருக்க தாய்மார்களுக்கும் உடன் பிறந்த சகோதர சகோதரர்களுக்கும் கடமை கண்ணிய கட்டுப்பாடு சொல்லக்கூடிய காவல் பொறுப்பை ஏற்று கடமை செய்ய அறிந்துள்ள அனைத்து காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்புகின்ற ஏழை விவசாய பெருமக்களுக்கும் மக்களுக்கும் மற்றும் கூடியிருக்கின்ற பாசனங்கள் கொண்டு செல்லக்கூடிய எனது அன்பு தமிழர் அனைவருக்கும் எனது பணிவான இரவு வணக்கம்.
பரம்
ஆம்,
மாப்பிள வாங்க. உங்கள் முன்பு பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு மவளை Cycle Saksan அவர்களுக்கு நம் கிராமிய சார்பாக மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
எங்களுக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தி மாபெரும் கிராமத்தார்களுக்கும் எங்களை சார்பிலும் எங்களை சேர்ந்த கலைக்குழு சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களை கலைப்பணி தொடங்குகின்றோம். மாமா வந்தாங்க சொல்லியாச்சுங்க. வணக்கம்.
ஆமாப்பே
சொல்லிட்டான்.
சொன்னக்க யாரை எந்திரிக்க விடாம நீங்க தான் பார்க்கணும்.
ஆமா, யாரு எத்திரிக்கையோட அளவுக்கு பார்த்தோம்னா வீட்டை என்ன செய்வாங்க?
என்னப்பா நீங்க இல்ல மாப்பிள்ள, நீங்க தப்பா நினைக்கிறீங்க. அதான் நீங்க பண்ற தொழில் பண்றது யாரும் எந்திரிச்சு போக கூடாதுன்னு சொல்றேன்.
அப்படி சொல்றீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் எத்திரிச்சு விட மாட்டேன். யாராவது எத்திரிச்சு போனாங்கன்னா செய்வனை வச்சு விட்டுருவேன். அதோட ஆமா, தேக்குக்குள்ள கோடாங்கி ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
செய்வனும் அப்பயா? அட அட சண்டால தனமே.
படு மோசமான அல்ல நான். பரவாயில்ல, Nadagam நல்லா இருக்கு, எதுவும் சிறப்பு பண்றீங்க? ஒளி பொறிக்கிறேன் தெள்ளி தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சென்றமா தமக்கேற்று வெட்டி சொல்லக்கூடிய பாலமுருகன் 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 நாடியஸ் அவர்களுக்கு அது பணிபுரிந்த அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு பரவாயில்லைங்க.
ஒளி
எங்க Nadagam நல்லா இருக்கும் எது சிறப்பு பண்றீங்க?
என்னப்ப
மக்கள் தாங்க, மக்கள் எந்த அளவுக்கு பொறுமையா உட்கார்ந்து நாடகத்தை ரசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு Nadagam நல்லா இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கும் மாமா. கூட்டம் தான் மாமா ரொம்ப கம்மியா இருக்கும்.
கூட்டம் கம்மியா இருக்கா? மாப்பிள்ள கண்ணாடி கழட்டிட்டு பாரியா.
என்னங்க சொல்றீங்க? அட்டே, நானும் எவ்வளவு ஊருக்கு போயிருக்கேன் இப்ப நாடகத்துக்கு.
ஆத்தே
நம்ம Nedumadurai மாதிரி கூட்டம் எங்கேயுமே பார்க்கலப்பா. அட்டே, இப்படிப்பட்ட கூட்டமா மறக்கவே மாட்டேன் நெடுமதுரைய.
எப்படி எப்ப
ஆமா ஆமா, கூட்டம் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு சோதனை பண்ணி பார்க்கணும்ல.
அம்மா எங்க பாருங்க பாருங்க பாப்பா எப்படி
சோதனை பண்ணி பார்த்துருவான். முதல் எங்க ஆண் வர்க்கத்தை சோதிக்கிறேன். எப்படி சோதிக்கிறேன் பாருங்க. என்னை பார்த்து அப்பா பாருங்க, என் தம்பி பாருங்க, எல்லாம் சோற கை தட்டுங்க பாப்பா.
ஏப்பா
தட்டுக்க கேட்கல.
என்ன தட்டு பங்காளி, ஏன் பங்காளி தட்ட மாட்டேங்க, தட்டுங்க பங்காளி.
ஆஹ் பூராத்துக்கும் இதாகி போயிருச்சு. குளிர் காலம்ல பனிக்கு கை உள்ள போயிருச்சு.
உங்களை பார்க்க ஒரு மாதிரி நான் பாக்குறாங்களோ.
ஆமா ஆமா ஆமா. அப்புறம் பாருங்க, என்னை பார்த்து ஆத்தா மரம் சோதிப்ப கூட்டம் அதிகமா இருக்காண்டு.
எங்க பாருங்க
என்னை பார்த்து ஆத்தா மருக, என் தங்கச்சி மருக சோற கை தட்டுங்க பாப்பா. ஆம்பளை எல்லாம் உண்மைக்கே புளி உங்களை உழுப்பு கூட லாய்க்கு இல்ல.
புளியம்பழம் போக கூடாது.
ஆமா, இம்மிடியா எல்லாரும் எதிர்த்து ஓடிருங்க ஓடிருங்க, பிளீஸ் கோஆபரேட் மீ. ஆமா, இப்படிதான் இருந்துட்டாங்க மாமா. இன்னைக்கு நம்ம ஊர் மத்தியில ஒரு கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன்.
என்ன மாப்பிள்ள வந்தவொடனே கேள்வி கேக்குறீங்க?
ஆமாங்க, நான் கேட்கிற கேள்விக்கு தக்க பதில் சொன்னாங்கன்னா தக்க சம்மானம் தரேன்.
சரி ஐயா சன்மானம் தரீங்களா?
ஆமா ஆமா, நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னாங்கன்னா தலைக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தரணும்.
ஏ ஆமா, நீ தலைக்கு ரெண்டாயிரம் தரணும், நீ காசு கொண்டு வந்திருக்கியா? முத என்ன சொல்றீங்க?
மாமா நிறைய வச்சிருக்கேன். ஆமா, தேக்குல அதுதான் புள்ள பணம் தான்.
ஒரு தேக்குல கொண்டு வந்தீங்களா? அப்படியா?
ஆமா, புள்ள பணம் தான், பூரா கள்ள நோட்டு.
கள்ள நோட்டா? அட எடுவட்டவள.
ஒரிஜினல் நோட்டு ஒரிஜினல் நோட்டுல கொண்டு வர மாட்டேன். ஆனா வர வழி அவனை பிடிச்சி ஓடி போயிருவேன்.
மாப்பிள்ள ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கியா இல்லையா?
ஃபுல்லா பேசுறாங்க. ஆமா, அப்படிலாம் இருந்துட்டாங்க. நம்ம ஊர் மத்தியில ஒரு கேள்வி கேட்கிறேன் சொன்னீல, இன்னைக்கு கேட்கிறேன் கேள்வி.
கேளுங்க.
நம்ம ஆண்கள் போகக்கூடிய நாலு கடை இருக்கு.
ஆண்கள் போகக்கூடிய நாலு கடையா?
ஆமா, நாலு கடை இருக்கு. இப்ப நம்ம ஆண்கள் போற கடை நாலு கடை யாருக்கா தெரியுமாப்பா?
என்னப்பா அப்படி சொல்ற? ரொம்ப பிரியமா போற கடை.
ஒயின் ஷாப்பு மட்டும் வேகமா சொல்றாரு, ஒயின் ஷாப்பு
ஆத்தே
அது மட்டும் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. ஆமா, என்ன ஆண்கள் போற கடை யாருக்கா தெரியுமா? தெரியாது. உங்களுக்கு தான் தெரியுமா? தெரியாது.
நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
நானே சொல்றேன் கேளுங்க. ஆண்கள் போற நாலு கடை.
அது தெரிஞ்சா நாங்க Papoon போட்டிருக்க மாட்டோமா?
ஆமா, முதல் போறது சாராய கடை.
சாராய கடை,
ஆமா, ரெண்டாவது போறது சைடிஸ் வந்துட்டு பெட்டி கடை.
பெட்டி கடை,
மூணாவது குடிச்சுட்டு விழுகிறது சாக்கடை.
சாக்கடை.
நாலாவது ஏறி போறது பாடை.
ஆரியா
அதாங்க நம்ம ஆண்கள் போற நாலு கடை, என்னைய பத்தி ஆத்தாமார்கள் போற கடை மூணு கடை இருக்குல்ல.
நாலு மூணு கடை இருக்கா?
ஆமா, அந்த பதிலுக்கு கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா உண்மைக்கு தலைக்கு பெண்களுக்கு பூரா ஆறாயிரம் கொடுக்குறேன்டா.
ஆஹா, என்ன சொல்ற, ஒரு ஆளுக்குமா
ஆமா, ஒவ்வொரு வீட்டுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டு போறேன், வீட்டுக்கு பாத்திரம் விலைக்கு கூட கொடுத்துட்டு போறேன்.
வீடு கட்டி கொடுக்குறியா?
ஆமா,
பாத்திரம் வேணா விலை கொடுப்பா, எனக்கு தெரிய
என்னை பத்த ஆத்தாமாருங்க போற மூணு கடை எது எது உங்களுக்கு தெரியுமா தங்கச்சிலா? என்ன தெரியுமா? தெரியாது. பெண்கள் போற கடை உங்களுக்கு தான் தெரியாதா?
தெரியாது மாப்பிள.
யாருக்குமே தெரியாது.
ஆமாப்பா சொல்லுங்கப்பா, நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்றேன் கேளுங்க. பெண்கள் போற மூணு கடை எது எதுனா, முதல்ல போறது பூக்கடை.
பூக்கடை,
ஆமா, ரெண்டாவது பாருங்க ஜுவல்லரி கடை.
ஓ ஜுவல்லரி கடை, நகைக்கடை,
ஆமா, காலையில கம்மல் கிம்மல் எல்லாம் வாங்குற கடை. மூணாவது கேளுங்களேன் ஜவுளி கடை.
ஜவுளி கடை.
ஆமா, இந்த ஜவுளி கடை தாங்க ஆரம்பிச்சது எனக்கு பெரிய வினையே.
என்ன மாப்பிள
சே, என் மாமியாரை வீட்டுல வெறி கொண்டு தேடிக்கிறாங்க.
உங்க மாமியாரா என்ன அப்படி சொல்ற?
ஆமா, கேளுங்களேன், எல்லா ஊர்ல திருவிழா நடக்கும். நம்ம எப்படி Nedumadurai திருவிழா நடக்குதோ அதே மாதிரி எங்க ஊர் சத்தியநகர்ல திருவிழா நடக்கும்.
ஓஹோ, உங்க ஊர்ல.
ஆமா அண்ணே, இப்படி போடாதீங்க, எனக்கு கொஞ்சம் கிருகிருப்பு தட்டி பிரஷர் மாத்திரை எடுத்துட்டு வரல. அண்ணே பாருங்க மாமா, உண்மைக்கே எங்க ஊர் சைடு திருவிழா நடக்கும்.
சொல்லுங்க. ஓஹோ,
திருவிழா டயத்துல பாத்தீங்கன்னா சொந்த பந்தம்லாம் அதிகமா வருவாங்க.
அதிகமா?
ஆமா, என் பொண்டாட்டி சொல்லிட்டா.
யாரு பொண்டாட்டி?
என் பொண்டாட்டி.
உங்க பொண்டாட்டி.
ஆமா, அப்புறம் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு மக வேணுங்க.
ஆமாப்பா.
ஆஹ், என் பொண்டாட்டி சொல்லிட்டா, மாமா மாமா இன்னைக்கு திருவிழா வேற, சொந்தம் வந்த பூரா அதிகமா வருவாங்க, பூராத்துக்கு குறுப்பு செல்லதான் வேணுமாமா சொல்லிட்டா என் பொண்டாட்டி.
ஆஹா, சரி.
அப்ப பாருங்க, கந்து வட்டிக்கு கடனை வாங்கிட்டேன்.
நீங்க?
ஆமா, வாங்கி பாத்தீங்கன்னா பூரா குறுப்பு செல்ல எடுக்கிறதுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் வாசல்ல போத்தீஸுக்கு எல்லாத்தையும் ஏத்திட்டேல வண்டியில தான்.
ஆஹா, நீங்க ஆத்தே எதுல வண்டியில குட்டி என்ன வண்டி குட்டி வண்டியில?
ஆமா, எல்லாத்தையும் ஏத்திட்டேன். பாருங்க, இப்ப சின்ன வண்டிய குட்டியானாலும் பத்தாதுங்க.
சரி, என்ன காரணம்?
ஏன் குட்டியான பத்தாதுன்ற கேளுங்களேன். எங்க பெரியம்மா மாரு குட்டி பூரா திண்டி பூரா லக்குடு பூரா முரட்டு முரட்டு பொம்பளைய.
ஆத்தே ஆத்தே முரட்டாயிட்டு அப்புறம் எதுல ஏத்துறீங்க?
ஆமா, வண்டிதான் பத்தாது. பூரா ஈச்சர் லைலாண்டு பெரிய வண்டி முரட்டு வண்டியை பிடிச்சிட்டேன்.
டேய், அந்த பாதையில போச்சா முத பகல்.
அதெல்லாம் போகாம எப்படி இருக்கேன்? ஈச்சரை பிடிச்சி ஏத்திட்டு எல்லாத்தையுமே ஏத்தி கொண்டு போய் இறக்குனா மதுரையில பூரா துணிமணி பூரா வாங்கியாச்சு.
ஆஹா, மாப்பிள்ள ஒழுக்கமா பதில் சொல்லுங்க. துணிமணி ஆனே அடிக்க போறாரு.
துணிமணி பூரா வாங்கியாச்சு. துணிமணி பூரா வாங்கிட்டு பாருங்க. பூ தமிழ்நாட்டின் கௌரவத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய பாசத்துக்கு மரியாதை கூறிய அருமை ஐயா, அருமை காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு மிக தாய்முடன் கேட்டுக்கொள்கிறோம். அருமை ஐயா, தமிழ்நாட்டின் முதுகுடுமையே தமிழ்நாட்டு கௌரவத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய அருமை ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை நமது கிராமத்தை சார்பாக நாடகத்தை நடத்தக்கூடிய அன்பு நல்ல உள்ளங்கள் சார்பாக வருக வருக என அன்புடன் வர வைக்கிறோம். வாங்க ஐயா.
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா. டப்பாங்க டப்பாங்க. ஆ மாடு அழைக்கல, மாடு அழைக்கல. ஐயா இந்த பெட்டிக்காரங்கள ஒரு கணக்கு போல கேசப்பட்டு உள்ள தள்ளுங்க ஐயா.
அடா பாவி, என்ன சொல்ற?
ஆமாங்கய்யா, கடை கடைக்கு அலைகிறாருங்கய்யா மதுரை சங்கத்துல. விடிய காலைல பார்த்தா பூஞ்சோல்ல படுத்து கிடக்காருங்கய்யா, படு மோசமான.
பூஞ்சோலையில படுத்து
ஆமாங்க ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. எங்களது அழைப்பணி ஏற்று இங்கே வருகை தந்துள்ள இங்க வருகை தந்துள்ள பாச மரியாதை கூறி அருமை ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு எங்கள் சார்பில், எங்கள் சார்ந்த கலைக்குழு சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா போட்டு வர்றியாடா டேய்.
அதுக்காக அருமை ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா அவர் சார்பாக நான் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல. என்ன ப்ரோ? டப்பாங் டப்பாங் கலர் ப்ரோ. இப்படிதான் இருந்துட்டாலே மாமா மதுரை போத்தீஸ் போயாச்சு, இருக்கிற துணிமணி பூரா வாங்கியாச்சுங்க.
அதான் உட்கார ஓடி.
ஆமா, அப்ப பாருங்க, என் மாமியார் சொல்றான், மருமகனே மருமகனே. ஆமா, என் மாமியார் சொல்றாங்க, எங்க ஊர் சைடு அப்படியாங்க பேசுவான், நம்ம கிராமம்ல. ஆமாங்க, என் மாமியார் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க, மருமகனே மருமகனே மதுரைக்கு வந்தது வந்தேன், என்னால கால் நடக்க முடியல, பித்து கால் மருமகனே, நல்ல செருப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஓஹோ, யார் உங்ககிட்ட?
ஆமா, என் மாமியார் வாங்கி கொடுத்தத கீழ்ச்சி செருப்பு, ஐக்கிச்சு.
நீங்க என்ன பண்ணீங்க?
ஆமா, முரட்டு செருப்பு வாங்கி கொடுத்துட்டேன்.
சரியா
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில என் மாமியார் செருப்பை வாங்கி நடந்து வராயா, மீனாட்சி அம்மன் மாறிக்க எப்படி நடந்து வரா கேளுங்க.
ஆத்தே எப்படி மாப்பிள?
ஐக்கிச்சு செருப்பு
அப்படியா?
ஐக்கிச்சு செருப்புக்கு பெடை தூக்கிக்கிறோம்ல.
ஆமா.
மாமியா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே சுத்தி வருது, கடை சுத்தி சுத்தி வருது.
ஆஹா,
அப்ப பாருங்க, இப்ப நான் துணிமணி சம்மந்து வந்தல, இங்கிட்டு ஒரு கொட்டை பைய, இங்கிட்டு ஒரு கட்டை பைய செம்மந்துகிட்ட வந்ததுக்கு இருக்கேன்.
நீங்க உங்ககிட்ட ஒரு கட்டப்பைய,
என் வெதர் ஆட்டுக்குட்டி ஆட்ட தண்டட்டி தண்டண்டி ஏழு மணிக்கு கிடக்கு.
ஓட மாட்டான்.
ஆமா, அப்ப ஓத மணிக்கு கிடக்கு. நான் நல்ல கட்டப்பை, இங்கிட்டு ஒரு கட்டப்பை, இங்கிட்டு ஒரு கட்டப்பை மதுரையில செம்மந்து வந்தேன். எப்படி செம்மந்து வரேன் கேளுங்க.
நீங்க எப்படி?
ஆமா, இங்கிட்டு ஒரு கட்டப்பை, இங்கிட்டு ஒரு கட்டப்பை, சேந்திராட்டு மணிக்கு எப்படி கிடக்கு நடைய பாருங்க.
எப்படி?
அப்ப இப்படி மதுரையில நடந்து தெரியுதேன்.
சரி.
அப்ப பாருங்க, வீட்டுக்கு வந்தாச்சு, கோயில்ல பொங்க வச்சு முடிச்சாச்சு.
ஓஹோ, வீட்டுல பங்கு வைக்கணும்ல.
ஏன் வீட்டுல பொங்க வைக்கணும்ல, எனக்கு ஆசை இருக்கும்ல, நீ புது பானை வேற லேசா இருக்கும்ல.
ஆஹா, நீ ஒரு எச்சப்பத்தி வரேன்.
அப்ப பாருங்கப்பா, அப்ப பொங்க வைக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
சரி,
பாருங்க, இந்த திருவிழா டைம் அப்படிங்கிற காப்பா ஊத்தான், காப்பா ஊத்ததுக்கு இருக்கேன்.
காப்பா ஊத்துட்டீங்க.
என் வீட்டுல வீரன் சரக்கு வாங்கி போட்டேன்.
வீரஞ்சரக்கா என்ன
ஆமா, மத்த சரக்கெல்லாம் ஏற மாட்டேது சொல்ல.
சொல்லடி கேட்க மாட்டேது.
ஏன் மாப்பிள்ள அப்படி சரக்கு இருக்காயா?
வீரன் சரக்கு தாங்க இருக்கு. இப்ப பார்த்தா எங்கிட்ட பார்த்தாலும் வீரன் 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 தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வாரியா
வீரனை போட்டுட்டு வீட்டுல பொம்பளை எல்லாம் அடிச்சு வர ஆரம்பிச்சிடறாங்க.
நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லாதனால தெரிய மாட்டேங்குது மாப்பிள்ள.
ஆமா ஆமாங்க ஆமாங்க, பழக்கம் இருந்தா தானே தெரியும்.
ஆமா
ஆமாங்க, நீங்க அப்புறம் மிலிட்டரி புல் அடிக்கிறாள்ல.
இல்ல
ஆமா பாருங்க, அப்பதான் தண்ணி போட்டதுக்கு எதுக்கு நல்ல நிறம் போத போத மண்டைக்கு கிருன்னு ஏறிக்கிச்சு.
சரி. ஆஹா,
அப்ப பாருங்க, இப்ப நான் வீட்டுக்கு போனவன் நான் ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நானும் என் பொண்டாட்டி மட்டும் தான் படுப்பான்.
எந்த ரூம்ல?
ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்ல.
Bus stand.
ஆமா, ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்லங்க.
என்னையா சொல்ற, பஸ் ஸ்டாண்ட் ரூம்லயா?
நானு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் ரூம்ல நான் எதுக்கு படுக்க? First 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 aid room நானே என் பொண்டாட்டி மட்டும் தான் படுப்பான்.
சரி, ஃபர்ஸ்ட் நைட். சரி சரி சரி.
பாருங்க, இப்போ அன்னைக்கு படுத்து கிடந்த நேரத்துல ஒரு சின்ன ஒரு சங்கட்டம் ஆகி போச்சு. ரொம்ப சங்கட்டம் ஆகி போச்சு மாமா.
ஏன் மாப்பிள்ள?
அன்னைக்கு பாருங்க மாமா, அன்னைக்கு திருவிழா டைம்ல பூரா குறுப்பு சேலை.
சரி,
குறுப்பு சேலைக்கு எதுக்கு என் பொண்டாட்டி பெட்டுக்கு கீழே படுக்குவானா.
உங்க பொண்டாட்டி பெட்டுக்கு கீழே.
ஆமா, பெட்டுக்கு மேல என் மாமியா படுக்குவானா.
சரி. ஆஹா,
எனக்கு தெரியல, நல்ல வீரன் சரக்குல போட்டதுக்கு மண்டைக்கு கிருன்னு நிக்குது.
ஐயப்பா,
பாருங்க, போய் என் பொண்டாட்டி நினைச்சேன் என் மாமியா மேல பாஞ்சு என் மாமியால போட்டு ரெண்டு உருட்டு உருட்டி என் மாமியா அவளும் கிடக்கா தள்ளுவாடியில மாடு அடைச்சாப்ப செவனேன்னு கிடக்கான்.
ஐயா ஐயா,
அக்கா மக நானு மாமியா போட்டு ரங்கிட்டு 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 அடிச்சு கிளம்பிட்டுல விடிய காலைல என் மாமியா எத்திரிச்சு சொல்றான், மருமகனே மருமகனே உங்க மாமனை காட்டலீங்க, நீங்க ரொம்ப சூப்பர் பண்ணாரு.
என்ன என்ன கத்த? ஆஹா, ஆத்தா ஜோ, நல்ல குடும்பம்யா.
நல்ல கூட மாமியா கொஞ்ச நாள் கத்த வேணாமா, அவ அல்ப பூச்சியில இருந்திருக்கா முண்டா தெரியல.
அசுத்த எறும்பு எறும்பு கடிச்ச மாதிரி.
ஏன்னா என் மாமியா வெளியூர், மாமனார வெளியூருக்கு போயிட்டாரு.
சரி
மாமியா காய்ச்சப்பாட்டுல இருந்த பொம்பளை. நான் கிளம்பிட்டேன்ல, கண்டாங்க கண்டாங்கன்னு அடிச்சு கிளப்பிட்டேன். அப்படிதான் இருந்துட்டாலும் குறுப்பு சேலை எடுத்து கொடுங்க, வேணாம்னு சொல்லல. ஆமா, பெரிய மாமார்களுக்கு சின்ன மாமார்களுக்கு தங்கச்சி மார்களுக்கு குறுப்பு சேலை எடுத்து கொடுங்க. தயவு செய்து இந்த மாமியா கொழுந்தியா நாத்தனாமார்களுக்கு மட்டும் குறுப்பு சேலை எடுத்து கொடுக்காதீங்க. இந்த நாடகத்தை தெள்ளி தெளிவாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் பாஸ்டர் மரியாதைக்குரிய எனது அன்பு உடன்பிறப்புமாகிய அலங்காநல்லூர் மாணவன் கண்டெடுத்து Gramathu Medai Gramathu Medai YouTube channel அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்த அண்ணா அவர்களுக்கும் இணை சார்பிலும் இணை சார்ந்த கலைக்குழு சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். அண்ணன் கேமரா நல்லா எடுக்கிறேனே, நல்லா விடிய விடிய நல்லா எடுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு ஒருத்தர் கேமரா அப்படி எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல, விடிய விடிய வீடியோ எடுத்தாப்புல. விடிய காலைல போய் கேட்டேன், என்ன என்ன இந்த நைட்டு வீடியோ எடுத்தீங்கல்ல அதை காட்டுங்கன்னே கேட்டேன். அப்புறம் சொன்னார், தம்பி விடிய விடிய போட்டா வீடியோ எல்லாம் நல்லா எடுத்தேன் தம்பி, மெமரி மட்டும் எடுக்காம வந்துட்டேன் தம்பின்றாப்புல. அது மாதிரி நீங்க பேட்டு லோன் சொல்லிடாதீங்க, நல்லா இருப்பீங்க. ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்தை பெல்ட்டுனே அடிப்பி கேமரா தூக்கிட்டு அங்கிட்டு ஓடிருங்க. கோண்டு பரவாயில்ல, இப்படி எல்லாம் இருந்துட்டாலுங்க. இன்னைக்கெல்லாம் நீங்க நாடகம் பார்க்க வந்திருக்கிறாரே, எப்படி நாடகம் பார்க்க தெரியுமாங்க?
சரி, எப்படி மாப்பிள?
அம்மா மாறிய வாங்க, ஐயா மாறிய வாங்கண்டு
மாப்பிள நாடகம் ரெண்டு கண்ணால திறந்து வாங்கலையா?
அப்படி பார்க்கணுமாங்க. அப்படியே கூட போவோங்க. அப்ப உங்க கண்ணால நாடகத்தை பாத்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டு
உங்க கண்ணாடி தங்க கண்ணாடி உங்க கண்ணாடி நாடகத்தை பார்த்திடுங்க, காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க. ஒண்ணு சொன்னா பொறுமையாக இருந்திடுங்க, உங்க சகோதரர்கள்
நீங்க சொன்ன போல அமைதியா இருந்திடுங்க. தலைய சோதர சோதரிகளை வணக்கமுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க. பின்னால போகாதீங்க,
பின்னால போகாதீங்க,
ஓட்டப்பட்டு பார்க்காதீங்க.
நீங்க பின்னால போகாதீங்க, தலைமையில இருந்து விட்டு பார்க்காதீங்க.
நீங்க முன்னாடி வந்துருங்க, முடிவு வர இருந்து விடிய வர இருந்து என்னென்ன நடக்குன்னு பார்த்துடுங்க.
நீங்க முன்னாடி வந்து நின்று முடிய வர இருந்து விடிய வர தோசை பார்த்திடுங்க.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டு கேட்டிடுங்க. சீட்டி அடிக்காதீங்க. பெட்டிக்கார பெட்டியை நொறுக்கே உடைய பெட்டிக்கார.
என்னையா?
இப்பதானங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல மாப்பிள,
அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்ல இப்படி சீட்டி அடிக்காதீங்கன்னு சொல்றாங்க.
ஏன்னா நம்ம ஆளுகளை பாருங்களேன், இதை செய்யாதீங்கன்னா அதைத்தான் செய்வாங்க. பாருங்க, அங்க சிறுநீர் கழிக்காதீங்கன்னு போட்டிருப்பாங்க போடு. அங்கத்தான் நம்ம ஆளு போய் ஆண்டு எழுதுங்க, அப்புறம் ஆவனாண்டு எழுதுவேன், அப்புறம் ஈண்டு எழுதுவேன், ஈயனாண்டு எழுதுவேன்.
ஆத்தே அவர் ஆல்ரவுண்ட்காரர் புள்ளி தான் வைக்கிறாராப்ப.
ஆமா, ஆள் கொண்டுக்கார புள்ளிதான் பாப்பல. அதுக்கு மேல அங்க மூத்திரம் வராது, இருந்தா தானே வர்றதுக்கு. ஆமா, அதுக்கு தாங்க சொல்றேன், சீட்டி அடிக்காதீங்க,
சீட்டி அடிக்காதீங்க,
ஒரு சீட்டு எழுதி கொடுக்காதீங்க, கம்புகளை தூக்கிக்கிட்டு வம்புகளை தூக்கிக்கிட்டு காவல் கோட்டை கட்டி நிக்காதீங்க.
கண்ணாடி நாடகத்தை பார்த்திடுங்க.
காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. ஒண்ணு சொன்னால் பொறுமையாக இருந்திருங்க. இந்த சகோதரர்களே வணக்கம்.
முத்து முத்தாக நாடு ஆடி வெட்டு புட்டாதுமில்ல நாடு உள்ள அடி தண்ணி கருப்பிருக்கு,
தவளே தங்க திரு
அடி நூறு உறங்கிருக்கு.
ஒதுங்க இடங்களை தெரிஞ்சு கலைக்கு மதிப்பு தரணும்,
நாடக கலைக்கு மதிப்பு தரணும்,
கலைக்கு காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், நம் நாட்டு கௌரவத்தை காப்பாற்றணும்.
கவி கோயில் முத்துவேலு கவிதைக்கு கட்டுப்பட்டு கண்ணியமா என்னாலும் நடிக்கிறணும்.
உங்க கண்ணாடி நாடகத்தை பார்த்திடுங்க.
காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. ஒண்ணு சொன்னால் பொறுமையாக இருந்திடுங்க.
வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க.
ஆமாப்பு. அடே குண்டா, எங்கடா போற? ஒழுங்கா உட்காரு, செவர் வெட்டி ஆடு உச்சாப்பு அத்து புடுவேன். இங்கிட்டு இங்கிட்டு நாங்கிட்டுக்கிட்டே தெரிஞ்சேனா. அப்ப இன்னைக்கு தான் நம்ம ஊருக்கு வந்தேன், சீக்கிரத்துல வந்துட்டேன். Nadagam நாடகம்ன்றனால சீக்கிரத்துல வந்து பாக்குற கபடி வந்து மண்ணுல தான் விளையாடுவாங்க. நம்ம ஊர்ல பார்த்தேன், ஒரு பத்து பிள்ளைங்க விளையாடுது. இந்த பிள்ளை இருக்குல்லப்பா, போயிடுச்சுக்கலாம். Nadagam ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்கிட்டு கபடி யாராவது கட்டாந்தர விளையாடுறாங்களாப்பா. ரெண்டு பொம்பளை புடி தூக்கிட்டு இருக்குதா மடாண்டு.
ஆமா, அப்படிதான் இருந்துட்டானே. இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
என்ன நாடகம் மாப்ள?
மாமா, Kathampam என்ன கமிக்கு நாடகம்.
ஆமா,
ஏன்னா பூரா நகைச்சுவை கலந்த நாடகம். இது கூட பரவாயில்ல மாமா.
இன்னைக்கு என்ன மாப்ள?
ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நாடகத்துக்கு போயிருந்தேன்.
ஓ, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி.
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன நாடகங்களே, இந்த மகமாய் நாடகம்.
சரி,
மகமாய் நாடகம்னா சாமி இறக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நாடகம் சரித்திர பொருந்த நாடகம், சாமி நாடகம்.
நாளை மாப்பிள நாளைக்கு வந்து நாடகம் இருக்கு மாப்பிள, பாண்டிமுனி நாடகம்.
ஆமா, பாண்டிமுனி நாடகம்.
ஆமா,
அது கேளுங்க. இப்ப அந்த நாடகத்தை வந்து சின்ன கருப்பு பெரிய கருப்பு போற ஆளுங்க எல்லாருமே மணப்பாறை பாற்றி.
சரி சரி, மலப்பழ பாட்டி.
ஆமா, மணப்பாறை பாற்றி மணப்பாறையில இருந்து ஆளப்பாறை வர சொல்லியாச்சு.
ஓஹோ,
சின்ன கருப்பு பெரிய கருப்பு ஆடுற ஆளு நல்ல நிற போதை.
நேரம் போதையா?
நிற போதையில அருவாளை வந்து கருப்புசாமி ஆட்டி ஆடுறவரை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாப்புல.
அருவால
அருவாளை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாப்புல. நான் பாத்தீங்கன்னா அத்தை அருவா.
அட்ட அருவா
ஆமா, ஊர்ல காட்டி கொடுக்காம ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல, இல்லாட்ட ஊர்ல செருப்பு அடிச்சு மரியாதை கிளப்பி விட்டுருவாங்கல்ல.
அண்ணன்ல. ஆமா,
பாருங்க, அத்தை அருவா, சரியான அருவா. அருவாளை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் நானு.
நீங்க பலே.
அப்ப பாருங்க, இப்ப கருசாமி ஆடுற ஆள் வந்து முன்னாடி இருந்து ஆடி வரணும்.
ம்,
ஊர்ல போய் சாமி கும்பிட்டு வச்சுதான் கருசாமி ஆடி வரணும். பாருங்க, அருவாளை கொடுத்து விட்டேன். அருவாளை கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வந்தவன் கருசாமி பாட்டு பாடுறாப்புல. எப்படி பாடுறாப்புல?
எப்படி?
கத்த நல்ல வரிஞ்சி கட்டி கருங்கச்சம் குங்கமிட்டு. அப்படியே இருக்கணுமே.